Palaniswami தனது மேடை பெயரான சிவகுமார் என்ற பெயரில் நன்கு அறியப்பட்டவர். இவர் ஒரு இந்திய காட்சி கலைஞர், ஓவியர் மற்றும் நடிகர் ஆவார். இவர் 1959 முதல் 1965 வரை சென்னையில் உள்ள அரசு கலை மற்றும் கைவினை கல்லூரியில் மாணவராக இருந்தார். இவர் தமிழ் சினிமா மற்றும் தொலைக்காட்சிகளில் நடித்துள்ளார். காக்கும் கரங்கள் திரைப்படத்தின், அதாவது 1965 இந்த திரைப்படத்தில் அறிமுகமான இவர் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். முக்கியமாக தமிழ் திரைப்படத்தில் அவர் 3 தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகளையும் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, வண்டி சக்கரம் திரைப்படங்களுக்காக வாழ்நாளில் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் 1980 சாதனை விருதையும் வென்றார். அவன், அவள், அது மற்றும் அக்னிசாட்சி ஆகிய படங்களுக்கு சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதையும் பெற்றவர். இவர் தனது ஆரம்ப காலத்தில் திரைப்படம் சார்ந்த நல்ல ஓவியராக வாழ்க்கையை தொடங்கினாலும் தமிழ் திரையுலகம் அவரை நல்லதொரு குணச்சித்திர நடிகராக தன் பக்கம் ஈர்த்து தக்க வைத்து கொண்டது. மேலும் இவர் நடிப்பையும் தாண்டி மேடை பேச்சு, சொற்பொழிவு, ஓவியம் வரைதல் போன்ற பல்துறை வித்தகராவர். தமிழ் திரையுலகில் 4 தலைமுறை நடிகர்களையும் கண்டு அவர்களுடன் இணைந்து நடித்த பழம்பெரும் முன்னணி நடிகர்களில் ஒருவராவர். திரைப்படங்களில் பல்வேறு கதாபாத்திரங்களில் மிகச்சிறப்பாக நடித்த பெருமை இவருக்கு உண்டு. இவர் இது ராஜபாட்டை அல்ல, கம்பன் என் காதலன், டைரி 1945, 1975, தமிழ் சினிமாவில் தமிழ் போன்ற நூல்கள் எழுதியுள்ளார். இவருக்கு தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகம் இந்த சிறந்த கலைஞரை வாழ்த்தி மதிப்புறு முனைவர் பட்டம் திரு வேந்தர் அவர்கள் கையால் அளிப்பதில் பெருமை அடைகிறது.
தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழக வேந்தர் அவர்களை திரு சிவகுமார் அவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கி சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.